இன்றைக்கி நம்ம முளைக்கட்டின பச்சை பாசி பருப்பை வச்சுட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அந்த கூட்டுக்கு கொஞ்சம் மசாலாலாம் வறுத்து போட்டு செய்ய போகிறோம். அது வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். அந்த ஹோட்டல்லலாம் போனோம்னா கிடைக்கும் இல்லையா கூட்டு, அதே மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம துவரம் பருப்பு கடலைப்பருப்புக்கு பதில் இன்றைக்கி வந்து பச்சை பாசி பருப்பு முளைக்கட்டினதை வச்சு நம்ம செய்யும் போது நல்ல டேஸ்ட் இருக்கும். அதாவது இது வரைக்கும் நம்ம சாப்பிடாத சுவையிலையும் இருக்கும், ஒரு ஹெல்த்தியான ஒரு கூட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, இப்போ வந்து இந்த கூட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதை மட்டும் போட்டுக்கலாம். மீதி எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் வறுத்து போட்டு நம்ம அதை போட போகிறோன்றதுனால இது மட்டுமே போதும். இப்போ வந்து நம்ம ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். Podalangai யை ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக அப்படி கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே இதில் போட்டு வதக்கிடலாம். இது வந்து மூணு Podalangai. இது இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பச்சை பயிரை தண்ணியில் ஊற வச்சிடணும். நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு நைட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு துணியில் கட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு தட்டை வச்சு மூடி வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து முளைப்பு வந்துடும். இப்போ இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெயிட் போட்டு ஒரு விசில் மட்டும் வச்சுருங்க. மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. எதுக்காக ஒரு விசில் அப்படின்னா புடலங்காயும் சீக்கிரம் வெந்துடும். அது மாதிரி பச்சை பாசிப்பருப்பும் நமக்கு வந்து என்னென்னா முளைக்கட்டி வச்சுருக்கிறதுனால அதுவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு விசில்லே பூ மாதிரி வெந்துடும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். ஏன்னா பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு விசில் மூணு நிமிஷம் ஸ்லோ வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு இது என்னென்ன மசாலா ரெடி பண்ணலான்றதை பார்ப்போம் வறுத்துட்டு.
பாருங்க, இந்த கூட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக பாருங்க, மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதுலேயே மூணு பல்லு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது முழு மல்லி, இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு எட்டு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அப்புறம் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இதையுமே நல்லா நெய்யிலேயே வறுத்தரலாம். இப்போ இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த நெய்யிலேயே இதை எல்லாத்தையும் வதக்கிடுவோம். நல்ல மணமாக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு காயுமே வந்துடும். டக்குன்னு வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. தண்ணியே வந்து நூறு எம்எல் தான் ஊற்றணும். இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதில் ஊற்றிடலாம். கூட்டு பார்க்குறதுக்கே நல்ல ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. நல்ல மணமாகவும் இருக்கும். நெய்லேயே நம்ம எல்லாமே வறுத்து நம்ம செஞ்சுருக்கிறதுனால நல்ல மணமாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மசாலோடு சேர்ந்து வேகணும். பாருங்க, ஒரு விசில் தான் வச்சோம். ஸ்லோ ஃப்ளேமில் மூணு நிமிஷம் வச்சுருந்தோம். இந்த பாசிப்பருப்பு பாருங்க, நல்லா மாவாட்டம் வெந்துருச்சு பாருங்க. இல்லை, இதுலேயே கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் குருமா செய்யணும், இல்லை வந்து சட்னி அரைக்கணும், தொக்கு செய்யணும் அப்படின்லாம் இல்லாமல் ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி Podalangai பச்சை பயிரெலாம் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க. சப்பாத்தியெல்லாம் எங்கே தான் போகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும், எடுத்து வச்சு பரிமாறிடலாம்.
பாருங்கள், சூப்பரான கூட்டு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், கூட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் ஒரு ஸ்பூன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க நெய்யை இப்படி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நீங்கள் பரிமாறுங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தளர்வாக இருக்க கூட்டை வந்து இந்த சாதத்தில் போட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக நல்ல ஒரு பசு நெய்யோ எருமை நெய் எது இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு இதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து குழம்போ ரசமோ எதுவுமே தேவையில்லை. இது ஒன்று இருந்தாலே போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதெல்லாம் சாப்பிடும்போது நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். சாப்பிட்டு முடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அந்த காயை வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது நமக்கு வெயிட்டும் போடாது, நல்லா உங்களுக்கு நல்ல ஃபைபர்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இது வயிறும் வந்து நல்லா ஃபுல்லாயிரும். கொஞ்சமாக சாப்பிட்டீங்கனாலே வயிறும் நல்லா ஃபுல்லாயிரும். இதை உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு Podalangai யே பிடிக்காது அப்படின்னும் போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது என்னம்மா காய் அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி செய்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.